யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திசவிகாரைக்கு எதிராக போராட்டம் முன்னெடுப்பு. போராட்டக்காரர்களுடன் போலீசார் முறுகல். புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தேவிபுரம் பகுதியில் சட்டவிரோத கசிப்பு குகை முற்றுகை. கசிப்பு உற்பத்திக்கு தயாராக இருந்த 11,69,500 மில்லி லீட்டர் கோடாவும் மீட்பு. உலக சுனாமி பேரிடர் விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் சுனாமி ஒத்திகை நிகழ்வில் சுமார் 500க்கும் மேற்பட்ட வடமராட்சி மாணவர்கள், பொதுமக்கள் பங்கேற்பு. அரச சேவையில் புதிதாக 72,000 அரசாங்க ஊழியர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி. எங்களின் கொள்கையுடன் ஒத்துப்போகிறவர்கள் எம்முடன் இணையலாம், இலங்கை தமிழரசுக் கட்சி அறிவிப்பு. கொழும்பு மற்றும் அதனை அண்மித்த நகரங்களில் போதை கடுமையாகும் பெண்களின் எண்ணிக்கை துரிதமாக அதிகரிப்பு. வெளியான முக்கிய அறிவிப்பு. கோப்பாய் பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் 2 கிராம் ஹெரோயினுடன் கைது. முல்லைத்தீவில் உள்ள பாடசாலை ஒன்றில் மாணவிகளுடன் தவறாக நடக்க முற்பட்ட ஆசிரியர் பணி நீக்கம். 2 வருடங்களின் பின்னர் கிடைத்த வெற்றி. வவுனியாவில் 12 மாணவர்கள் குளவி தாக்குதலுக்கு இலக்காகி நெடுங்கணி வைத்தியசாலையில் அனுமதி. 2022, 2023 மற்றும் 2024 ஆண்டுகளில் காப்போத்த உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கான வட்டியில்லா மாணவர் கடன் திட்டம் அறிமுகம். இணையதளம் ஊடாக விண்ணப்பிக்குமாறு அறிவுறுத்தல்.
தமிழரசு கட்சியின் நிலைப்பாட்டை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு தெரியப்படுத்தியுள்ளோம். அவர்கள் அதற்கு இணங்கி வந்தால் மட்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்பட முடியும் என தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளரும் செயலாளருமான எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். உலக சுனாமி பேரிடர் விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் சுனாமி ஒத்திகை இன்று இடம்பெற்றுள்ளது. அதன்படி சுனாமி ஒத்திகை பயிற்சி இன்று பருத்தித்துறை மெதடிஸ்த பெண்கள் பாடசாலையில் இடம்பெற்றுள்ளது. இந்த சுனாமி ஒத்திகை நிகழ்வில் சுமார் 500க்கும் மேற்பட்ட வடமராட்சி மெதடிஸ்த பெண்கள் கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் சுமார் 250 பேர் வரையும் கலந்து கொண்டிருந்தனர்.
சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை, குறிப்பாக இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற பாடசாலைகளுடைய அதிபர்கள், ஆசிரியர்கள், வட இந்து மகளிர் பாடசாலையினுடைய பாடசாலை சமூகத்தினர், அதே வேளையிலே இந்த மெதடிஸ்த பெண்கள் உயர்தர பாடசாலையினுடைய அதிபர், உண்மையில் அவர்களுக்கு விசேட நன்றிகளை கூற வேண்டும். இந்த பாடசாலையிலே இவ்வாறான ஒரு ஏற்பாட்டை மேற்கொண்டமைக்காக. அதே வேளையிலே வலய கல்வி அலுவலகம், சுகாதார திணைக்களம் உட்பட அனைத்து பகுதியினரும் அனைத்து தரப்பினரும் இதனை ஒரு செயற்பாடாக இந்த மாவட்டத்திலே இருக்கின்ற அல்ல இந்த பிரதேசத்திலே இருக்கின்ற மக்களை அனர்த்தத்திலே இருந்து எவ்வாறு மீள அவர்களை ஒரு அனர்த்த நிலைமையிலிருந்து மீண்டெழுவதற்கான மேற்பாடுகளை மேற்கொள்வதற்காக நாங்கள் அனைவரும் ஒன்று கூடியிருக்கின்றோம்.
யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திச விகாரைக்கு எதிராக இன்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத முறையில் அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி திச விகாரையை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
මේ ගැටලු සහගත තත්ත්වයන් ඇති කරන්න එපා.
මෙතනත් අපි කරා. මෙතන නෑ ගැටලු උත්සාහ නෙමෙයි. දකුණේ පොඩ්ඩක් ඉන්න මං කියන එක අහන්න.
සාමය කඩවන ආකාරයෙන් කටයුතු කරන්න එපා.
මම කියන එක අසාධාරණ නම් කියන්න.
හරිද?
හරි.
සාමය කඩවන ආකාරයෙන් කටයුතු කරන්න එපා.
ඇතුලේ ඒ පාරෙන් අපි දකුණේ එන මිනිසුන්ට බැතිමතුන්ට එන්න දුන්නා.
හරිද?
හරි. ඒගොල්ලෝ ඇවිල්ලා වන්දනාව කරලා යන එක අපිට කිසිම ප්‍රශ්නයක් නෑ.
අපි ඕගොල්ලෝගේ ආරක්ෂාවත් සලසලා අනිත් අයගේ ආරක්ෂාව සලසලා මහජන සාමය ආරක්ෂා කරන්න කටයුතු කරලා තියෙනවා.
මට මගේ නෑ නෑ හරි. හරි.
හරිද?
ඒක ඔව් හරි මිස් හරි.
ඔය දෙගොල්ලෝගම ආරක්ෂාවට. ඇයි ඔයා සාමය කඩවන ආකාරයෙන් කටයුතු කරන්නේ?
නෑ මේ සාමය කඩ වෙන්නේ නෙමෙයි. පොලිසිය තමයි සාමය කඩන්නේ.
අපි පොලිස් ආරක්ෂාවට ඇවිල්ලා ඉන්නේ.
මොකද මේක නීති විරෝධී පන්සලට ඔයි ඇඳුම ඇඳගෙන නීති විරෝධී පන්සලට කොහොමද ආරක්ෂාව දෙන්නේ?
ඔයා නීතියට යන්න අපිට ප්‍රශ්නයක් නෑ.
තිනිදුම අමාත්‍යවරයාත් කියලා තියෙනවා. අනේ OIC මහත්තයා ඔය අලුතෙන් මිස්ටර් උදය කුමාර හරි.
හරිද? හරිද?
මේ උදයපාල මහත්තයා හොඳ මහත්තයෙක්. මේ තෙල්ලිප්පොළ OIC මහත්තයා හදවත තියෙන හොඳ මහත්තයෙක්.
කරුණා කළා අපි දන්නවා. හරිද? ඉතින් ඒක නිසායි කියන්නේ අපි.
හරි මං අහන්නේ.
புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தேவிபுரம் பகுதியில் சட்டவிரோத கசிப்பு உற்பத்திக்கு தயாராக இருந்த கோடா, செப்பு சுருள், வரல் என்பன இன்றைய தினம் கைப்பற்றப்பட்டுள்ளது. காலை தேவிபுரம் ஆ பகுதியில் மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது கசிப்பு உற்பத்திக்கு தயாராக இருந்த 11,69,500 மில்லி லீட்டர் கோடா, செப்பு சுருள், 7 பரல்கள் என்பன புதுக்குடியிருப்பு போலீசாரால் கைப்பற்றப்பட்ட நிலையில் கசிப்பு உற்பத்தி நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த சந்தேக நபர்கள் போலீசாரின் வருகையை அறிந்து தப்பி ஓடியுள்ளனர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அரசு சேவையில் புதிதாக 72,000 அரசாங்க ஊழியர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு ஒப்புதல் பெறப்பட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போது இந்த ஆட்சேர்ப்புகள் ஒவ்வொரு துறையிலாலும் மேற்கொண்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு மற்றும் அதனை அண்மித்த நகரங்களில் போதைக்கு அடிமையாகும் பெண்களின் எண்ணிக்கை துரிதமாக அதிகரித்து வருவது குறித்து சிறுவர் மற்றும் பெண்கள் விவகார அமைச்சு பாரிய கவலையை வெளியிட்டுள்ளது. அண்மைய தகவல்களின் அடிப்படையில் அதிக எண்ணிக்கையிலான இளம் யுவதிகளும் பல்வேறு போதைப் பொருட்களுக்கு பயங்கரமான விகிதத்தில் அடிமையாவதை காட்டுவதாக அமைச்சர் சரோஜா சாவித்ரி பவுல்ராஜ் தெரிவித்துள்ளார். அத்துடன் கர்ப்பிணி பெண்கள் போதைக்கு அடிமையாதல் அவர்களின் குழந்தைகளின் அறிவுசார் மற்றும் உடல் வளர்ச்சிக்கு ஒரு பாரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாகவும் அமைச்சர் எச்சரித்துள்ளார். கோப்பாய் பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் கலட்டி பகுதியில் வைத்து 2 கிராம் 300 மில்லி கிராம் ஹெரோயினுடனும் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாண போதைப்பொருள் தடுப்பு போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள பாடசாலையொன்றில் மாணவிகளுடன் தவறாக நடக்க முற்பட்ட ஆசிரியர் ஒருவர் நேற்று பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். குறித்த ஆசிரியர் கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் இவ்வாறு மாணவிகளுடன் தவறாக நடக்க முற்பட்ட நிலையில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. அந்த வகையில் விசாரணைகளின் முடிவில் அவர் நேற்றைய தினம் பணி நீக்கம் செய்யப்பட்டதாக அறிய முடிகின்றது. வவுனியாவில் 12 மாணவர்கள் குளவி தாக்குதலுக்கு இலக்காகி நெடுங்கேணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நேற்றைய தினம் குறித்த மாணவர்கள் வவுனியா வடக்கு ஓலுமல மகா வித்தியாலயத்திற்கு சென்ற நிலையில் மரத்தில் இருந்த பப்பரக்கொப்பான் குளவிகள் களைந்து வீதியால் சென்ற மாணவர்கள் மீது தாக்கியுள்ளது. இதில் பாதிப்படைந்த 12 மாணவர்கள் நெடுங்கேணி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். 2022, 2023 மற்றும் 2024 ஆண்டுக்கான காப்போது உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கான வட்டியில்லா மாணவர் கடன் திட்டத்தின் 10வது தொகுதி மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்பங்களை உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தற்போது கோரியுள்ளது. தகுதியுள்ள மாணவர்கள் நவம்பர் 1ஆம் திகதி முதல் எதிர்வரும் நவம்பர் 30ஆம் திகதி வரை www.studentloan.mohe.gov.lk என்ற இணையதளமூடாக விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எப்பாவல பகுதியில் உள்ள ஒரு பாடசாலையின் அதிபர் மற்றும் அவரது மகன் ஒரு ஹோட்டலில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 20 மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான மதிப்புள்ள ஹெரோயின் கையிருப்புடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். எப்பாவல தெடகல பகுதியில் நடத்தப்பட்ட சோதனையின் போது அனுராதபுரம் பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட 2 சந்தேக நபர்களும் 54 மற்றும் 22 வயதுடைய எப்பாவல பகுதியைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு உடுத்துறை மாவீரர் துயிலும் இல்லத்தில் வடமராட்சி கிழக்கு மக்களால் சிரமதான பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வடமராட்சி கிழக்கில் உள்ள மாவீரர்களின் பெற்றோர்கள், உறவினர்கள் என பலரும் இந்த சிரமதான பணியில் கலந்து கொண்டுள்ளனர்.